நெல்லை டவுன் லிட்டில் பிளவர் பள்ளியில் வைத்து அன்னையர் தின விழா நடைபெற்றது. விவேகா கலாச்சார கல்வி விளையாட்டு மேம்பாட்டு அறக்கட்டளை இணைந்து அன்னையர் தின விழா நெல்லை டவுன் கோடீஸ்வரன் நகரில் உள்ள லிட்டில் பிளவர் மாடல் பள்ளியில் வைத்து நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு லிட்டில் பிளவர் பள்ளிகள் குழுமம் சேர்மன் மரிய சூசை தலைமை தாங்கினார். விவேகா அறக்கட்டளை நிறுவனர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை எஸ்.ஜே. அழகேச ராஜா செய்திருந்தார். இதில் மாணவ மாணவிகளின் யோகா நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
5, 6, 7, 8, 9, 10, 11, 12. Relax. Sit down. Sarvangasana. Sarvangasana.
இன்னைக்கு பில்டிங் கட்டணும்னா நானா நின்று கட்டுறேன்னா அது எனக்கு ஒரு காரணம், நான் தெரிந்து கொண்டேன். புரியுதா? நீங்க ஆச்சரியப்படுவீங்க, இவ்வளவு கொத்தனாருக்கு நான் வீட்டில் உட்காந்துக்கிட்டே ஃபோன்லேயே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவேன். இதுக்கு இப்படி செய்ய, அதுக்கு இப்படி செய்யணும், இந்த வேலையை எப்படி செய்ய, இப்போ கலவை எப்படி போடு, இதுக்கு இப்படி போடு, பூச்சிக்கு இவ்வளோ போடு, கட்டுக்கு இவ்வளோ போடுன்னு சொல்ல முடியும். காரணம் வந்து நாங்கள்லாம் வந்து அப்போ வந்து வேலைக்கு போய் படித்தோம் இல்லையா? மே மாதம் அந்த மாதிரி காசு செலவு பண்ணி சம்மர் கேம்புக்கெல்லாம் அனுப்புறதுக்கு அப்போ உள்ள வாய்ப்பும் கிடையாது, இந்த மாதிரி வசதியும் கிடையாது, இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமும் கிடையாது. இப்போதான் நிறைய நிறைய ப்ரோக்ராம் இருந்தது. இதெல்லாம் காரணம் வந்து நம்முடைய டிசிப்ளினாக வளர்ப்பதற்கும் கேரக்டரை வந்து ஃபார்ம் பண்ணுறதுக்கும் நமக்கு எப்பயுமே ஒரு எனர்ஜெட்டிக் உற்சாகமாக இருக்க வேண்டும், ஆக்டிவாக இருக்க வேண்டும் என்ற ஒரு மனப்பான்மையை, ஒரு பழக்கத்தை கொண்டு வருவதற்கும் தான் இது பயன்படும்.